ஓம் சாந்தி. இன்றையான் அவ்யக்த முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். கலியுகம் அதனுடைய இறுதியை நோக்கி மிக வேகமாக பயணிக்கிறது. இது எங்களுக்கு மிக சுலபமாக தெரிகிறது. ஆரம்ப காலத்தில் ஒருவருடன் தொடர்பு கொள்ள வேண்டும், ஒருவருடன் கதைக்க வேண்டும் என்றால் பல சிரமங்களை எதிர்கொண்டோம். ஆனால் இன்று ஒருவருடன் தொடர்பு கொள்வது மிக சுலபம். அதாவது அனைத்துமே வேகமாக இடம்பெறுகிறது. சமைப்பதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மிக விரைவாக செய்யக்கூடிய மாதிரியான சாதனங்கள் அதிகமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது அனைத்துமே தெய்வீகத்தை கிரகிக்கிற சாதகமான வழிமுறைகள் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. காலத்துக்கேற்ப அனைத்துமே அறியாமையை நோக்கி வேகமாக நகர்கிறது. எந்த பலவீனத்தையும் இப்போது நாங்கள் சுலபமாக மிக விரைவாக பெற்றுவிட முடியும். இதுதான் அந்த அறியாமை இருள் வந்து அதனுடைய உச்சத்தை அடைகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய விதமாக என்னுடைய ஆன்மீக முயற்சி அமைகிறதா, அல்லது என்னுடைய ஆன்மீக முயற்சிக்கும் இந்த கலியுகத்தின் மாயை ஒரு ஆதாரமாக அமைகிறதா, அல்லது சில வசதிகள் இருந்தால் தான் என்னால் அன்பு, அமைதி, சந்தோஷத்தை உணர முடியும் என்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் நான் சிக்கியுள்ளேனா என்பதை நான் பரிசோதித்து பார்க்க வேண்டும். பரிசோதிப்பதென்பது என்னுடைய கொள்ளளவை அடிப்படையாக கொண்டது. ஆனால் தெய்வீகம் அதிகமாக கிரகிக்க வேண்டும் என்கின்ற பக்கத்தில் நான் நின்று என்னை பரிசோதிக்க வேண்டும். யதார்த்தம் மற்றவர்களின் பலம் பலவீனத்தை அடிப்படையாக வைத்து நான் என்னை பரிசோதிக்கக்கூடாது. ஆகவே என்னுடைய சிந்தனைகள் ரெண்டு விடயத்தில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை பயப்பது, மற்றது மற்றவர்களின் மீது கருணை காட்டுவது. அதாவது எனக்கு உள்ளதெல்லாம் மற்றவர்களுக்கு பாவிப்பது. அடுத்த விடயம், மற்றவர்களின் சூழலை உணர்வது, அது அவர்கள் மீது கருணை காட்டுவது. இந்த விடயத்தில் நான் கவனம் செலுத்தி என்னுடைய முயற்சியை காலத்துக்கேற்ப நான் அதிகரித்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த ரெண்டு விடயத்தில் நான் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக என்னுடைய முயற்சி அதாவது கலியுகத்தின் வேகத்துக்கேற்ப அமைந்துவிடும். ஆனால் மற்றவர்களுடைய சூழ்நிலையும் உணராமல் உதவி செய்கிற மனோபாவமும் இல்லாமல் என்னால் நிச்சயமாக கலியுகத்தின் வேகத்துக்கேற்ப ஆன்மீக முயற்சியை செய்ய முடியாது. ஆகவே கலியுகத்தை தடுக்க முடியாது, அது அதன் முடிவை நிச்சயமாக அடையும். ஆனால் நான் என்னுடைய தெய்வீகத்தின் பெறுபேறை முழுமையாக அடைய வேண்டும். அதான் என்னுடைய விழிப்புணர்வில் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.